ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஆயுத பூஜை சிறப்பு அறுவடையை பார்க்கலாம். ஏஆர் கிச்சன் ஃபேமிலி எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க, முதல்ல வந்து பார்த்திங்கன்னா பேஷன் ஃப்ரூட் அறுவடை பண்ணிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு வச்சு படைக்கலான்னு சொல்லிட்டு அறுவடை பண்ணுறோங்க இந்த பழத்தை. அதுதான் உங்கள்கிட்ட இந்த வீடியோவில் என்னென்ன காய் என்னென்ன பழம் அறுவடை பண்ணுறோம் அப்படின்றது தாங்க ஃபுல் வீடியோ இருக்கும். ஃபுல் வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. பரவாயில்லைங்க, இப்போ நல்ல காய் வந்து சூப்பராக பழம் ரெடி ஆகுதுங்க. ரெண்டு பழம் இருக்குதுங்க. சூப்பரான பழம், நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க பழம். வாங்க அடுத்தது காய் என்ன காய் பறிக்கலான்னு பார்க்கலாம். பாருங்கள், புளிச்சக்கீரையும் பாருங்கள், வாங்கி வச்சுருக்கிறோம் பாருங்கள். சூப்பராக தளைஞ்சி சூப்பராக பூ வச்சுட்டு வருது பாருங்கள். நம்மளுடைய கார்டனில் புளிச்சக்கீரையும் இப்போ வந்தாச்சுங்க. இது வந்து எனக்கு ஒருத்தர் கிஃப்ட்டு கொடுத்ததுங்க. இது புளிச்சக்கீரை இல்லை அப்படின்ற மாதிரி வீடியோவில் நான் சொல்லியிருப்பேங்க. அதை பார்த்துட்டு அவங்க வந்து எனக்கு கிஃப்ட்டு கொடுத்ததுங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள் புளிச்சக்கீரை. வாங்க அடுத்து வந்து பாவக்காய் அறுவடை பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா பச்சை பாகலுங்க. பச்சை பாவல்லே குண்டு, நல்லா பெருத்த பாகல்னு சொல்லலாம். சூப்பராக இருக்குது பாருங்கள். இன்னும் பிஞ்சு எடுத்துருக்குது பாருங்கள். விதைக்கிறதுக்கு மேலே தாங்க விட ஆரம்பிப்பேன். சரி, மொதல் காயே நம்ம வந்து அறுக்காத விட்டோம்னா விதைக்கு வந்து அதாவது காய் வந்து நிறைய எடுக்காதுங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா இப்போ அறுவடை பண்ணிக்கிறேங்க. சூப்பரான மூணு காய். இதுவே பார்த்திங்கன்னா கால் கிலோ வருங்க. அந்த அளவுக்கு நல்லா வெயிட்டாக இருக்குதுங்க காய். சூப்பரான காய்ங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், பச்சை கத்திரிக்காயை வந்து அறுவடை பண்ணிக்கலாம். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எவ்வளோ டிசைனாக இருக்குது பாருங்கள் காய். இது புது செடிங்க, புது வரவுங்க நம்மளுடைய மாடி தோட்டத்தில். பாருங்கள், இந்த கத்திரிக்காயும் அதே மாதிரி டிசைனாக வருது பாருங்கள். இதனுடைய ரகம் வித்தியாசமாக இருக்குதுங்க. இதாங்க ஃபஸ்ட் அறுவடை நம்மளதில். காய் செடி பாருங்கள், இப்போ எவ்வளோ ஹைட்டு வளர்ந்துருக்குது பாருங்கள். சூப்பரான காய்ங்க, சொத்தல் இல்லாத காய், சூப்பரான காய். செடிங்க நல்லா இந்த மாதிரி அறுவடை பண்ணும் போதே நீங்கள் இப்படி செடி இலைங்களை பார்க்கலாங்க. இப்படி பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு அடியில் எதனா பூச்சி கீச்சி இருக்கா இல்லையான்றதை பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னதாங்க எருவு போ தலைங்கெல்லாம் போட்டு மண் கொஞ்சம் போட்டு மூடி வச்சுருக்குறேங்க. திராட்சை இலைங்கெல்லாம் கட் பண்ணது வந்து காஞ்சிட்டு இருந்ததுங்க. அதை வந்து என்ன பண்ணால் நல்லா நுணுக்கி பேங்களுக்கு போட்டு மேலே கொஞ்சம் மண் கொஞ்சம் போட்டு தப்பி வச்சுருக்குறேங்க.
தக்காளி பழம் செவந்து போய் இருக்கு. நாங்கள் அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பிளாக் பியூட்டியில் ஒரு வால் கத்திரிக்காய் இருக்குதுங்க. இது கொத்து கத்திரி பாருங்க, பழம் ஆயிடுச்சு பாருங்க. இலைங்க பாருங்க, என்ன அழகாக தளைஞ்சு நிறைய தளைஞ்சு வருது பாருங்க. கொத்து கொத்தாக தலையுது பாருங்க. இதெல்லாம் நல்லா பெருசாச்சுன்னா நிறைய கொத்து வைக்குங்க. இங்கேயும் பாருங்க பழம் ஆயிட்டுக்குது பாருங்க. கொத்து கத்திரி நம்மக்கிட்ட விதை இப்போ அவைபிள் இருக்குதுங்க. மூணு பழம். பிளாக் பீட்டில் குண்டு கத்திரிக்காங்க, அதுவும் ஒன்று இருக்குது. இன்னொரு பிஞ்சு இருக்குதுங்க, அது ஒன்று கொஞ்சம் பெருசாகட்டும். பச்சை குண்டு கத்திரிக்காயிலையும் ஒரு காய் இருக்குதுங்க. சூப்பரான காய்ங்க, அழகாக இருக்குது பாருங்க இந்த டிசைன். சேலம் முள்ளு கத்திரிக்காயும் இதே மாதிரி தாங்க இருக்கும் பார்க்கறதுக்கு. அதில் முள்ளு முள்ளாக இருக்குங்க, இது முள்ளு இல்லாத இருக்குதுங்க. இதுதான் வித்தியாசங்க இதுக்கும் அதுக்கும். பார்த்தீங்கன்னா இந்த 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 டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் முள்ளு கத்திரிக்காவிலையும் இதே டிசைன் தாங்க வரும். காய் அறுவடை வீடியோ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பார்ட் டூவாக வருங்க, பாருங்க. வாங்க சாமிக்கு ஒரு கொய்யாப்பழம் பறிச்சுக்கலாம். நம்மளுடைய தோட்டத்து பழம் பழம் சாமி கும்பிடும்போது இந்த மாதிரி நம்மளுடைய பழத்தை வச்சு கும்பிடும்போது நம்மளுக்கு ஒரு சந்தோஷங்க. நல்லா பழுத்துருச்சு பாருங்க, நல்லா வெள்ளை கலர் இருக்குது பாருங்க கொய்யா, சூப்பராக இருக்குது பாருங்க. இதை கட் பண்ணி காட்ட முடியாதுங்க உங்ககிட்ட, படைக்கணுன்றதுனால உங்ககிட்ட நான் காய் காட்டுறேங்க. வாங்க இன்னொரு காய் இருக்குது பறிச்சுக்கலாம். தாய்லாந்து கொய்யாவில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூங்காவாக இருக்குதுங்க. இது ஒன்று பறிச்சுக்கலாம். சூப்பரான பழங்க. இதுவும் பழம் இன்னும் கொஞ்சம் காயாக இருக்குதுங்க, அதனால அப்புறம் பறிச்சுக்கலான்னு விட்டுட்டுங்க. ரெண்டு பழம் நம்மளுடைய ஆயுத பூஜைக்கு ரெடிங்க. வாங்க அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இலந்தக்காய் பறிச்சுக்கலாங்க. இதையும் வந்து ஆயுத பூஜைக்கு வைக்கிறேங்க. நல்லா பெரிய பழமாக இருக்கிறத பார்த்து பறிக்கிறேங்க. ம் பாருங்க, மூணு பழம் சூப்பரான பழம்.
வாங்க அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா செரிப்பழம் பறிச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நல்லா கொடுத்துட்டே இருக்குன்னு சொல்லலாங்க. இப்போ பார்த்திங்கன்னா குருவியுமே செரிப்பழத்தை சாப்பிட்றது இல்லைங்க. அதனால் பார்த்திங்கன்னா சூப்பரான பழம் நம்மளுக்கு கிடைக்குதுங்க. செரிப்பழமாக இருக்கட்டும், இப்போ மல்பெரி பழமும் நல்லா வைக்குதுங்க. இப்போ அதுவும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி அறுவடையில் நான் காமிச்சிருப்பேன். அது உங்களுக்கு அறுவடை வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பார்ட் டூவாக சனிக்கிழமை வருங்க. மற்ற காய்கள் என்னென்ன அறுவடை பண்ணியிருக்கேன், விதைக்கு பொடலங்காய் விதைங்கெல்லாம் பழுக்க வச்சு அறுவடை பண்ணியிருக்குங்க. அந்த மாதிரி நிறைய காயை வந்து வித்தியாசமாக அதில் அறுவடை பண்ணி உங்களுக்கு சனிக்கிழமை பார்ட் டூவாக போடுறேங்க. ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுதுன்றதுனால பார்ட் டூவாக கட் பண்ணி போடுறேங்க. இது வந்து சிறப்பு அறுவடை ஆயுத பூஜைக்குன்றதுனால பழங்கள் வந்து நம்மளுடைய தோட்டத்தில் இருக்கிற பழங்களை சாமிக்கு வச்சு படைக்கணுன்றதுக்கு வேண்டி இது வந்து ஒரு பழங்கள் அறுவடைன்னு கூட சொல்லிக்கலாங்க. என்னுடைய தோட்டத்தில் இருக்கிற பழங்களை வச்சு என்னுடைய ஆயுத பூஜைக்கு நான் சாமி கும்பிட்ற மொத வருஷங்க இந்த மாதிரி நான் பண்ணுறது. ஏன்னா இத்தனை வகையான பழங்கள் இந்த முறை தாங்க நான் இந்த மாதிரி அறுவடை பண்ணி இந்த ஆயுத பூஜைக்கு நான் கும்பிட போகிறேன். உங்களுடைய ஆயுத பூஜை எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட் கொடுங்க. புரட்டாசி சனிக்கிழமை கூட பார்த்தீங்கன்னா என்னுடைய மாடித்தோட்டத்தில் விளைஞ்ச காய்களை தாங்க வச்சு நான் சாமி கும்பிட்டேன். அந்த மாதிரி என்னுடைய மாடித்தோட்டத்துலேயே விதவிதமான காய்களை விளைஞ்சதுனால என்னுடைய காய்களை வச்சு இந்த முறை சாமி கும்பிட்டது எனக்கு அவ்வளோ ஒரு மன திருப்தியாக இருந்ததுங்க. ஏன்னா நம்மளுடைய தோட்டத்தில் விளைஞ்சது நாம் சாமிக்கு படைக்கும் பொழுது நம்மளுக்கு அதில் ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குதுன்ற மாதிரி கூட சொல்லிக்கலாங்க. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஒரு மனநிறைவுங்க. என்னுடைய மாடித்தோட்டத்தில் கூட்டு பொரியல் சாம்பார்னு கத்திரிக்காய் சாம்பார்னு எல்லாம் விதவிதமாக செஞ்சு பாலக்கீரை பருப்பு வடை செஞ்சதுலேருந்துங்க அவ்வளோ ஒரு அருமையாக எனக்கு இந்த முறை வந்து மன நிறைவாக இருந்துச்சுன்னு சொல்லலாங்க. அதனால தான் இதே மாதிரி நம்ம ஆயுத பூஜையும் கொண்டாடணும் அப்படின்றதுனால என்னுடைய பழங்களை வச்சு ஆயுத பூஜைக்கும் நான் ரெடி பண்ணுறேங்க. இதை பற்றி உங்களுடைய கருத்தை கமெண்ட்டில் தெரிவிங்க. பாருங்கள், ஒரு கைரப்பற பழங்க, சூப்பரான செரி பழம் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள் பழம். வாங்க அடுத்து வந்து அத்திப்பழம் பறிக்கலாம். அத்திப்பழமும் இன்றைக்கி ஒரு நாலஞ்சு பழம் இருக்குதுங்க. அதுதான் உங்கள்கிட்ட பறித்து காட்டுறேங்க. சூப்பரான அத்திப்பழங்க. இது வந்து பார்த்திங்கன்னா மூணு வருஷமாக என்கிட்ட இருக்குதுங்க இந்த செடி. காய் கொடுத்துட்டே இருக்குதுங்க. நல்ல ஒரு ரகங்க இந்த பழம். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா பெரிய பழமாக வைக்குங்க இந்த அத்திப்பழம். அத்திப்பழமே பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட இப்போ மூணு செடி வச்சுருக்குறோங்க. ஏன்னா இந்த பழம் எவ்வளோ சாப்பிட்டாலும் நம்மளுக்கு வந்து பத்தாதுன்னு தாங்க சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இதனுடைய டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இந்த பழம். அதனால் எங்களுக்கு எல்லாருக்குமே இந்த அத்திப்பழம்னா ரொம்ப பிடிக்குங்க.
அதனால ஒரு நாலஞ்சு செடி இருந்தாலுமே நம்மளுக்கு வந்து காய் பத்தாதுங்க. பாருங்கள், சின்ன செடிலையும் ஒரு காய் இருக்குதுங்க, ரெண்டு மூணு காய் இருக்குதுங்க. அதனால தான் உங்களுக்கு அதையும் காட்டுறேன். இந்த காய் பார்த்தீங்கன்னா டேஸ்ட் நல்லா உங்களுக்கு பார்க்க காயாக இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் நினைப்பீங்கன்றதுக்கு வேண்டி ஒரு ரெண்டு பழம் மட்டும் உங்களுக்கு புட்டு காட்டுறேங்க. ஏன்னா நான் ஒரு அஞ்சாறு பழம் இருக்குதுங்க, அதனால ஒரு சாம்பிளுக்கு ஒரு ரெண்டு பழத்தை மட்டும் உங்களுக்கு புட்டு காட்டுறேங்க நான். ஏன்னா அது காயாக இருக்குதுன்னு நீங்கள் நினைக்கக்கூடாதுன்றதுனால உங்களுக்கு ஒரு ரெண்டு பழம் மட்டும் கட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், ஒரு அஞ்சாறு பழத்துக்கு மேலே இருக்குது பாருங்கள். சூப்பரான அத்திப்பழம் அறுவடைங்க. எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் கொடுங்க. வாங்க, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு சீத்தாப்பழம் இருக்குதுங்க, அதையும் பறிச்சுக்கலாம். சீத்தாப்பழ செடி வாங்கி வச்சது உங்களுக்கு நான் நடவு செஞ்சதை காமிச்சிருப்பேங்க. இது அப்போ பிஞ்சாக இருந்ததுங்க, இப்போ நல்லா பழமாயிடுச்சுங்க. சரி விட்டோம்னா குருவி கொத்திருன்றதுனால இந்த பழமாவது நம்ம முழுசாக சாப்பிட்லான்றதுனால சாமிக்கும் வச்ச மாதிரி ஆகட்டும்னு சொல்லிட்டு இப்போ நான் அதை பறித்து ஒரு நாள் நம்ம வச்சோம்னாவே பழுத்துக்குங்க. அந்த அளவுக்கு கூம்பழமாக இருக்குதுங்க. அடுத்தது வாங்க, லிட்டில் ஆரஞ்சு பறிச்சுக்கலாம். என்னென்ன பழம் என்னுடைய மாடித்தோட்டத்தில் இப்போக்கி ரெடியாக இருக்கோ எல்லாமே பறிக்கிறேங்க இன்னைக்கு. சூப்பரான லிட்டில் ஆரஞ்சுங்க, நல்லா மணமாக இருக்குங்க அந்த பழம். அதனால் சாமிக்கு வந்து வச்சா நல்லா இருக்குன்றதுனால பறிக்கிறேங்க. பாருங்கள், அஞ்சு பழம் இருக்குது பாருங்கள். சூப்பரான லிட்டில் ஆரஞ்சுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு லெமன் பறிக்கிறேங்க. ஒரு லெமனையும் வச்சு படைக்கிறதுக்கு வேண்டி ஒரு லெமன் பறிக்கிறேங்க. எவ்வளோ கொத்தாக இருக்குது பாருங்கள். லெமன் பார்த்திங்கன்னா ஒன்று நல்லா பெருசாக இருக்குதுங்க. அதை மட்டும் இப்போ பறிச்சுக்கலான்ட்டு பறிக்கிறேங்க. நம்மளுடைய செடி லெமன் வைக்கும் போது தாங்க நம்மளுக்கு ஒரு திருப்தி. சாமிக்கும் ஆரோக்கியமான படையல் தாங்க என்னுடைய வீட்டில். பாருங்கள், அழகாக பாருங்கள், பறிச்சிருக்கேன் பாருங்கள். நம்மளுடைய மாடித்தோட்டத்தில் ரெடியாக இருக்கிற பழங்கள் பார்த்திங்கன்னா எட்டு வகையான பழங்களை அறுவடை பண்ணி நாம் வந்து சாமிக்கு படைக்க போகிறோங்க. இதில் பார்த்திங்கன்னா நம்ம கூட ஆப்பிள், ஆரஞ்சு, மாதுளம்பழம், திராட்சையும் நம்மளுடைய தோட்டத்தில் நான் கட் பண்ணியிருக்கிறேங்க. அதை உங்க அந்த வீடியோவில் காட்ட முடியல. நாளைக்கு இந்த பூவெல்லாம் நான் பறித்து உங்கள் சாமிக்கு வைக்க போகிறேன்றதை அதையும் உங்களுக்கு ஒரு கிளான்ஸ் காட்டுறேங்க நான். இந்த ரோஸ் எல்லாம் நாளைக்கு பார்த்தீங்கன்னா சாமிக்கு படத்துக்கு போயிடுங்க. நல்லா அரும்பு எடுத்து நிறைய பூ வைக்கிதுங்க. அதனால் சரி பார்த்தேங்க. அதனால தான் நிறைய ரோஸ் கட் பண்ணிட்டேங்க. நான் ரொம்ப நாளாக மலர்ந்துட்டே இருந்ததுனால கட் பண்ணி எடுத்துட்டேங்க. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள், எல்லோ கலரு. இந்த மாதிரி நம்மளுடைய தோட்டத்து பூவை சாமிக்கு வைக்கும் போதும் அதே மாதிரி தாங்க எனக்கு ஒரு ச சந்தோஷம்னு சொல்லலாம், ஆத்ம திருப்தின்னு சொல்லலாம். நான் அதுக்கு வேண்டி தாங்க நான் பழங்களாக இருக்கட்டும், காய்களாக இருக்கட்டும், பூக்களாக இருக்கட்டும், எல்லாமே நம்மளுடைய விளைஞ்சதில் வைக்கும் போது நம்மளுக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க.
எனக்கு அதுதாங்க உண்மையான மன திருப்தியே. இதோட பார்த்திங்கன்னா சாமந்தி பூ வாங்கி அதுக்கு நம்ம நடுவில் டெக்கரேஷன் பண்ணி அழகாக நம்ம வந்து படத்தை அலங்காரம் பண்ணலாம். வாகனங்களுக்கு மாலைகள் வாங்கி போட்டு ஆயுத பூஜையை நல்லபடியாக நீங்களும் கொண்டாடுங்க, நானும் கொண்டாடுறேங்க. ஒவ்வொரு கலரும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குங்க என்னுடைய ரோஸ். இந்த முறை பத்து கலரும் பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு அற்புதமாக அமைஞ்சிருச்சுங்க. இதுக்கு மண்கலவையும் நம்மளுக்கு நல்லா சிறப்பாக கொடுத்துட்டுங்க. அதனால் இந்த முறை ரோஸ் செடிங்க பார்த்திங்கன்னா பட்டு போகலைங்க. செடியினுடைய குரோத்து நல்லா இருக்குதுங்க, வளர்ச்சியும் சூப்பராக இருக்குது. இப்போ நம்மளுடைய காயை விதை எடுக்கிற கத்திரிக்காயினுடைய வேஸ்டேஜும் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு ரோஸ் செடிக்காக போட்டு போட்டு வைக்கிறேங்க. ஏன்னா அதனுடைய விதையும் அதில் முளைச்சிச்சுன்னா நம்ம பிடுங்கி நட்டுக்கலாம். ரெண்டாவது அது அந்த காயினுடைய இது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரோஸ் செடிக்கு உரமாகவும் போயிடுங்க. அதனால இப்போ அந்த மாதிரியும் பண்ணுறோங்க. இந்த மாதிரி நம்ம உரம் கொடுக்கறதுனால காய்கறி வேஸ்ட்டு வந்து உரமாகும் போது செடியினுடைய மொட்டுங்க நல்லா பெருசாக வைக்குங்க. அடுத்த வீடியோ உங்களுக்கு வெள்ளிக்கிழமை வருங்க, பாருங்கள். பாய்.